அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இறால் கோலா குழம்பு செய்கிறது எப்படி பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. நான் 1/4 கிலோ அளவுக்குள்ள இறால் எடுத்து நல்லா உரித்து இந்த நடுவில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இந்த 1/4 கிலோ அளவுள்ள இறாலுக்கு நம்ம அரைச்சி குழம்பு செய்யலாம், உருண்டை குழம்பு செய்யலாம். இறாலுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்புத்தூள், இதை இதில் சேர்த்துருவோம். கருவேப்பிலையில் இளம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த 2 கொத்தையும் உருவி இதில் போட்டுடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதை கொஞ்சம் சர சரண்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச இறாலை இந்த பவுலில் சேர்த்துட்டேன். இது கூட ஒரு முட்டையை சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் வெங்காய பொடிசை நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவும் சேர்க்கலாம், கடலை மாவும் சேர்க்கலாம். அதாவது உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம குழம்பு அடுப்பில் தாளிச்சிட்டு பிறகு உருண்டை எடுத்து விடலாம். 4 பூண்டு பல்லு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை தட்டி எடுத்துகிட்டு குழம்பு தாளிக்குவோம். அடுப்பில் சட்டியில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம தட்டி வச்சோம்னா இஞ்சி பூண்டு அதை சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டில் உள்ள பச்சை வாசனையும் போகட்டும். இஞ்சி பூண்டில் உள்ள பச்சை வாசனை போயிருச்சு. ஒரு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருவோம். ஒரு கருவேப்பிலை கொத்தையும் உருவி போட்டுருவோம். கொஞ்சம் எண்ணெயிலேயே வேகட்டும். ஒரு நிமிஷம் அளவுக்கு எண்ணெயிலேயே வதங்கிருச்சு தக்காளி. இப்போது கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள், அதாவது மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல மீன் மசாலா, அந்த மசாலா தூள். நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன், ஏன்னா எங்கள் வீட்டில் காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்களா. உங்களுக்கு தேவைப்பட்டால் கூடுதலான காரம் சேர்த்துக்கிறேங்க. இதையும் இதோட சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது. லேசாக மசாலா அந்த எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ தண்ணீர் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பாதி மூடி தேங்காயில் முதல் பாலும் தண்ணீர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணீர் பாலை சேர்த்துருவோம். மசாலாக்கு உப்பு போதுமான்னு பார்த்துக்கிடுவோம். மசாலாக்கு உப்பு சரியாக இருக்குது. அந்த மசாலா உள்ள பச்சை வாசனைலாம் போகட்டும். போனது பிறகு இறால் உருண்டை எடுத்து விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும், பார்க்கலாம். நல்லா கொதித்து மசாலா வாடையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம பெரட்டி வச்சுருக்கோம்ல இறால், அதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து எடுத்து விடுவோம். இது 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு உள்ள குழம்பு வைக்கிறேன் நான். இறால் எல்லாத்தையும் எடுத்து விட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வேக வைக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இறால் வெந்திருக்கும், பார்க்கலாம். நல்லா வெந்து பஃப்னு கிளம்பி வந்துச்சு பார்த்தீங்களா? இறால் கோலா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன்ல, தண்ணீர் பாலில் வேக வச்சுட்டோம். இந்த முதல் பாலை சேர்த்துருவோம். இப்போ அப்படியே ஆக ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு மேலே ஸ்லோ ஃப்ளேமில் குழம்பு தம்மில் இருந்துருச்சு. நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான இறால் கோலா குழம்பு செய்தாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாதாரணமாக சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இடியாப்பம் கொழியாப்பத்துக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்கு வேணால் சாப்பிட்லாம், சப்பாத்தி புரோட்டா எதுக்கு வேணால் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலேயே நான் ஒரு உருண்டை எடுத்து போட்டு ஒரு முட்டையும் ஊற்றி ஆம்லெட்டும் செஞ்சுருக்கேன். ஏன்னா முட்டை ஆம்லெட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அவசரத்துக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு ஆம்லெட்டும் செஞ்சேன். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி கீரை போட்டுடலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.